ஆரி ஒர்க் பிகினர்லாம் ஃபேஸ் பண்ணுற ஃபஸ்ட் ப்ராப்ளமே, அக்கா நீடில் பஞ்ச் பண்ணும்போது கிளாத்தில் நீடில் தட்டுது, நீடில் கரெக்டாக வெளியே வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் அதை எப்படி ஈஸியாக கொண்டு வர்றதுன்னு நான் கிளியர் பண்ணுறேன். வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்கள். Hello guys, this is HR Aari Designer. Aari work பிகினராக இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதே நீடில் தான். ஆல்ரெடி நம்ம ஃப்ரேமில் கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலில் செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் கிளாத் ஃபிக்ஸ் பண்ண அப்புறம் துலிப் நீடில் நம்பர் 14 அண்ட் அயன் நீடில் ரெண்டையும் எடுத்துக்கோங்க. தென் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு எம்டி பிளேஸில் நீடில் 90 டிகிரியில் பிடிச்சிக்கோங்க. நீடில் எப்போவுமே 90 டிகிரியில் தான் பிடிச்சி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ நீடில் வந்து பஞ்ச் பண்ணி மேலே வரும்போது ஒரு குட்டி ரொட்டேட் கொடுத்து நம்ம வந்து வெளியே எடுக்க போகிறோம். ஸோ இப்படி எடுக்கும்போது உங்களுக்கு கிளாத்தோட பிசுறு தட்டுச்சுன்னா நீங்கள் கரெக்டாக ரொட்டேட் பண்ணலைன்னு அர்த்தம். அகெயின் நான் சொல்கிறேன், வீடியோவில் பாருங்கள், கிளியராக புரியும். நான் நீடில் பஞ்ச் பண்ணுறேன், கீழே த்ரெட் இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. தென் த்ரெட்டு எடுத்து அகெயின் மேலே வரும்போது நீடில் கிளாத்தில் டச் ஆனதும் சின்ன ரொட்டேட் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு then right கொடுத்து அப்படியே வெளியே எடுக்கிறேன். இப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு கிளாத்தோட பிசுறு எதுவுமே வராது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. வரல அப்படின்னு சொல்லிட்டுலாம் விட்டுறாதீங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். தென் நீங்கள் எடுத்த உடனே த்ரெட் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நீடில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தென் நீடில் பஞ்ச் பண்ணி வெளியே எடுக்கும்போது பிசுறு தட்டாமல் வந்த அப்புறம் த்ரெட் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். த்ரெட் யூஸ் பண்ணி எப்படி ஸ்டிச்சஸ் போடுறதுன்னு நாளைக்கு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much for watching and stay tuned.